ஒரு 15 லிட்டர் கறவை திறனில் ஜெர்சியில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான சின மாடு இன்றைக்கி ஒன்று விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாபாளையத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறைய மாதம் சினையாக்குதுங்க. ஒரு 15 நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், குணத்தில் அருமையான குணங்க. மாடு நல்ல மடி சீட்டு வருங்க. உங்கள் கன்று போகிற 15 நாள் டைமுங்க. மடி லூஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குண்டுங்க. நல்லா ஜெர்சியில் நல்லா செம்பூத்தில் அருமையான மாடுங்க. நல்லா கிளைமேட்டு தாங்கறக்கு, நல்லா ஃபேட் அசனப்பாக இருக்குது. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு சுழி சுத்தம், தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு கட்டுங்க. நல்லா மடிசெட்டில் சுழி சுத்தில் ஜாதியில் அருமையான கிடாரிங்க. மாடை எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு பாருங்கள், நல்லா கிளி கொம்புங்க. மூஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜான் மூஞ்சி தானுங்க. சின்ன மூஞ்சி, நல்லா குழி நெத்தியில், நல்லா கிளி கொம்பில் அருமையான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பால் நிரம்பு கொடியெல்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடு நல்லா மேப்பு மேனியில் அருமையான மேடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா பேக் வெயிட் ஆட்டுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடு ஜெர்சி மாட்டில் நல்லா செம்பூத்தில் நல்லா கிளைமேட்டு தாங்கறதுக்கு நல்லா ஃபேட்டஸ்னு அப்புறம் மாதிரி மாடு பார்க்குறவங்களுக்கு தெளிவான மாடுங்க. ஒரு 15 லிட்டர் கறவைக்கு மாடு தப்பு வராதுங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. மாடு ஜாதிக்கு தகுந்த மடி வருங்க. நல்லா ஜாதி மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு, பீஸ் பிடிக்கிற சூப்பராக இருக்குங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. உடம்பு கூச்சமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்ல குணத்தில் அருமையான குணங்க. பால் கறக்க தெரியாதவங்க கூட கறக்கலாங்க. நல்ல மேய்ச்சலுக்கெல்லாம் அருமையான மாடுங்க. நல்லா மேய்ச்சல்லையே இருந்த மாடு தானுங்க. நல்லா அண்ணாங்கால் போட்டு நல்ல மேய்ச்சல்லையே இருந்த மாடு தானுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து கையில் ஒப்படைக்க வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நல்லா ஜெர்சியில் ஒரு 15 லிட்டர் கறவை திறனில் ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று போடுற மாதிரி மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.